ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய திசை எது, அவயோக திசை எது, அவயோக தசைகளை குறிக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நிலைகளில் இருந்தால் அந்த திசையில யோகம் செய்யும், இது எல்லாமே இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. கும்பம் காலபுருஷனுடைய பதினோராம் வீடு, அதிபதி சனி. சனி லக்னாதிபதியாகவும் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வருவார். கும்ப லக்னக்காரர்களுக்கு சனி திசை நிச்சயமா யோகம் தரக்கூடிய திசையா இருக்கும். சனிக்கு அடுத்தபடியா கும்ப லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய திசை யோக திசை சுக்கிர திசை. கும்பம் ஸ்திரராசியா இருக்கிறதால ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியா எந்த கிரகம் வருதோ அந்த கிரகம் தான் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமா வரும். அந்த வகையில பார்த்தோம்னா கும்பலக்னத்துக்கு நான்காம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் சுக்கிரனே அதிபதியா வர்றாரு. இவர் ஒன்பதாம் வீட்டிலேயோ லக்னத்திலேயோ ஐந்தாம் வீடான மிதுனத்திலேயோ இருக்கக்கூடாதுங்க. இதை தவிர எங்க இருந்தாலும் சுக்கிர திசை இருபது வருஷ காலமும் மிகுந்த யோகமா செயல்படும். சனி சுக்கிரனுக்கு அடுத்தபடியா புதன் திசை. புதன் திசை ஐந்து எட்டுக்கு உரியவரா வருவாரு. அவர் அஷ்டமாதிபதியா வந்தாலும் புதனுக்கு மறைவு ஸ்தானங்களால பெரிய பாதிப்புகள் கிடையாது அப்படிங்கிற விதிப்படி புதன் திசை கும்ப லக்னத்துக்கு யோகம் தரக்கூடியதாகவே இருக்கும். யோக தசைகளை பார்த்துட்டோம். அடுத்து அவயோக தசைகள் என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் லெவல்ல வரக்கூடிய அவயோக தசை சந்திர திசை. ஆறுக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அவருடைய திசையான பத்து வருட காலத்துல பெரும்பாலும் கும்ப லக்னக்காரர்களுக்கு நன்மை செய்யறது இல்லைங்க. சந்திரனுக்கு அடுத்தபடியா சூரிய தசை. சூரிய தசை ஆறு வருடம் நடக்கும். சூரியன் ஏழாம் அதிபதியா வர்றாரு. கும்ப லக்னத்துக்கு மாரகாதிபதியாகவும் சூரியன் இருக்கிறதால அவருடைய தசா காலமான ஆறு வருட காலமும் நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. சந்திரன் சூரியனுக்கு அடுத்தபடியா கும்ப லக்னத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம்னு பார்த்தா செவ்வாய். செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கே அதிபதியா வந்தாலும் பல நிலைகள்ல கும்ப லக்னக்காரர்களுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க. குருவை எடுத்துக்கிட்டோம்னா அவர் யோகியாவும் செயல்பட மாட்டாரு, அவயோகியாவும் செயல்பட மாட்டாரு. ஒரு ஜாதகருக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய தனஸ்தானம் லாபஸ்தானத்துக்கு குரு அதிபதியா வர்றதாலையும் லக்னாதிபதி சனியோடு நட்பும் இல்லாமல் பகையும் இல்லாம சமநிலையில இருக்கக்கூடியவருமான குருவுடைய தசை நன்மை தீமை ரெண்டையும் கலந்து கும்பலக்னத்துக்கு கொடுக்குங்க. இப்போ யோக கிரகங்கள் என்னென்ன, அவயோக கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அவயோக கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று பேரும் கும்ப லக்னத்திற்கு நன்மை செய்யணும் அப்படின்னா அவங்க லக்னத்திற்கு மூன்றாம் வீடான மேஷத்திலேயோ ஆறாம் வீடான கடகத்திலேயோ பத்தாம் வீடான விருச்சிகத்திலேயோ பதினோராம் வீடான தனுசுலேயோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய திசை பெரிய கெடுதல்களை செய்யாததா இருக்கும். இது ராகு கேதுக்களுக்கும் பொருந்துங்க. ராகுவும் கேதுவும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் வீடுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில ராகு திசை பதினெட்டு வருடங்களும் கேது திசை ஏழு வருடமும் கும்ப லக்னக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை செய்யக்கூடியதா இருக்குங்க. நேர்களே, இது கும்ப லக்னத்துக்கான பொது பலன்கள் தான். கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்துல இருக்கு, வேற எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, வர்க்க சக்கரங்கள்ல கிரகங்கள் எந்த நிலைமையில இருக்காங்க, இதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். நேர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.